நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவெனில், லண்டனில் போலீசார் இமிகிரேஷன் என்போர்ஸ்மெண்ட் எல்லாம் தேடி தேடி கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்துக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். திடீர் தேடுதலின் பொழுது பதினேழாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்களில் தேடுதல் நடத்தி பனிரெண்டாயிரத்துக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அதிகமாக ஈஸ்ட் லண்டன், கிழக்கு லண்டனில் உள்ள உணவகங்கள் மற்றும் கேம்டன் பார்க் ரேஸ் கோர்ஸிலும் சந்தேகிக்கப்படும் குடியேற்ற குற்றங்களுக்காக அகதிகள் மக்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள காட்சிகளை உள்துறை அலுவலகம் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. என்ன விஷயம்னா, கிறிஸ்துமஸ் சந்தையில் டிசம்பர் பதினோராம் தேதி என்போர்ஸ்மெண்ட் அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்திய பொழுது சட்டவிரோதமாக வேலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் பதினோரு ஆண்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று உள்துறை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. லண்டனில் உள்ள எல்லா வணிக நிறுவனங்களிலும் சோதனைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. குடியேற்ற கைதிகள் வரலாற்றில் இல்லாத உயர்ந்த அளவில் இருப்பதாக உள்துறை அலுவலகம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள், உணவகங்கள், கார் கழுவும் இடங்கள், நகங்களை சுத்தம் செய்யும் கடைகள், முடிதிருத்தும் கடைகள், சந்தைகள், கடைகள் மற்றும் ஹோட்டல்களுக்கு இந்த குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளின் வருகை தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. பாதைகளில் டெலிவரி ஓட்டுநர்களை குறிவைத்து நடத்தப்படும் நடவடிக்கைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. பாதைகளில் பாத்தீங்கன்னா மொபைல்ல வந்து டெலிவரி மொபைல்ல டெலிவரி செய்பவர்களுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்தி அவர்கள் செக் பண்ணி அவர்களுக்கு விசா இருக்குதா இல்லையா என்பதை முழுமையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சோதனைகள் எழுபத்தி ஏழு வீதம் அதிகரித்திருக்கிறது. இந்த கைதிகளில் இந்த கைதுகள் வந்து எண்பத்து மூன்று வீதம் அதிகரித்திருக்கிறது என்று அரசாங்கம் சொல்கிறது. அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி என்று சொல்கிறது. சரே ரேஸ்கோஸில் INDIA மற்றும் ஈராக் இன்னும் சீன நாட்டவர்களைச் சேர்ந்த ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டார்கள் அண்மையில். அதே நேரத்தில் இந்திய நாட்டைச் சேர்ந்த இரண்டு பேர் அருகில் உள்ள இடத்திலே தடுத்து வைக்கப்பட்டார்கள். ஐந்து பேர் இங்கிலாந்திலிருந்து வெளியேற்றப்படுவதற்காக பொழுது காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள ஆறு பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள் என்று உள்துறை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. உள்துறை செயலாளர் சபானா மஹ்மூத் கூறினார், எங்கள் சமூகங்களிலே சட்டவிரோதமாக வேலை செய்வதற்கு இடமில்லை, எல்லோருமே கைது செய்யப்படுவார்கள் என்று சபானா மஹமூத் தெரிவித்திருக்கின்றார். அதனால் தான் பிரிட்டிஷ் வரலாற்றில் மிக உயர்ந்த நிலைக்கு இந்த அமுலாக்க நடவடிக்கை அமலாக்க நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொருளாதாரத்தில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் எங்கும் ஒளிந்து கொள்ள முடியாது. எங்கள் எல்லைகளின் ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் மீட்டெடுக்க எதையும் செய்வேன் என்று ஷபானா மஹமூத் தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் மார்ச் இறுதி வரை இங்கிலாந்தில் வேலை செய்ய உரிமை இல்லாதவர்களை வேலைக்கு அமர்த்தியதற்காக லண்டனில் உள்ள அறுபத்தொரு கடைகளுக்கு, அதாவது வணிகங்களுக்கு மூன்று புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான அபராதம் விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி மூன்று மாதங்களில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி எட்டு மில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது நாற்பது வணிக நிறுவனங்களுக்கு இவ்வாறான அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்க சேவைகளை வழங்க ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒரு நிறுவனம் ஆண்டில் முதல் மாதங்களில் சட்டவிரோத தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தியதற்காக அபராதம் விதிக்கப்பட்ட டசன் கணக்கான லண்டன் வியாபார ஸ்தலங்களில் ஒன்றாகும். உள்துறை அலுவலகம், பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் எச் எம் ஆர் சி உள்ளிட்ட எல்லா நிறுவனங்களும் இதனை தேடி பிடித்துக் கொண்டிருக்கின்றன. சட்டவிரோத தொழிலாளியை வேலைக்கு அமர்த்தியதற்காக ஒரு நிறுவனத்துக்கு அம் ஐம்பத்தையாயிரம் பவுண்ட் செலுத்துமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்துறை அலுவலகத்தின் குடிவரவு குடிவரவு குடியகல்வு அதிகாரி இயக்குனர் எடி மேட்டன் கோமாரி தெரிவிக்கும் பொழுது, இங்கிலாந்து முழுவதும் சட்டவிரோத வேலை செய்வதை சமாளிப்பதில் தங்கள் குழுக்கள் மேற்கொண்ட அசையாத அசைக்க முடியாத முயற்சிகளை பற்றி தான் பெருமைப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். ஃபைன் பண்ணி, அதாவது தண்ட பணம் அறவிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த செயல்பாடு நிற்காது. குடியேற்ற சட்டங்களிலிருந்து யாரும் மறைந்து ஓட முடியாது. எங்கள் நகரங்கள், கிராமங்கள், இங்கே எல்லாம் ஆட்களை தேடி கைது செய்வோம், குற்றத்தை தடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் கடுமையான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக வேலை செய்யும் உரிமை இல்லாதவர்களுக்கு வேலை வேலை வேலைக்கு வேலை கொடுத்தால், வேலைக்கு அமர்த்தினால் முதல் முறைக்கு ஒரு ஊழியருக்கு பதினையாயிரத்திலிருந்து நாற்பத்தையாயிரம் பவுண்ட்ஸ் வரை அவர் கட்ட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. மீண்டும் மீண்டும் குற்றவாளிகள் சட்டவிரோத தொழிலாளர்களுக்கு அறுபதனாயிரம் அபராதம் பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த மாதத்தில் மட்டும் மிக அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பனிரெண்டாயிரத்து முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போலீசார் எங்கு கண்டாலும் உடனடியாக அவர்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை பார்க்கின்றார்கள். பார்த்துவிட்டு அவர்கள் அகதிகளாக இருந்தால் அல்லது அவர்களுடைய நிலைமை என்னவென்று பார்த்து உடனடியாக கைது செய்திருக்கின்றார்கள். இது இரண்டாம் உலக போருக்கு பிறகு மிகவும் தீவிரமானதாக கருதப்படும் இந்த சீர்திருத்தங்களில் மனித உரிமை சட்டங்கள் மாற்றியமைக்கப்படும் நிலைமை இருக்கிறது. இரண்டாம் உலக போருக்கு பிறகுதான் இவ்வளவு கடுமையாக அகதி சீர்திருத்தம் வந்திருக்கிறது. சிறிய படகுகளில் கால்வாயை கடப்பதை தடுக்க பிற நடவடிக்கைகளிலும் மிக கடுமையாக அவர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த திட்டங்கள் ஏற்கனவே லேபர் எம்பி லேபர் எம்பிகளால் எதிர்க்கப்பட்டன. ஆனால் இப்பொழுது அவர்களே இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டவிரோத குடியேறிகளை அகற்றுவதில் அதிகம் ஒத்துழைக்காத நாடுகளுக்கான விசா தடைகள் இருக்கும். உதாரணத்துக்கு இலங்கையிலிருந்து ஒருத்தர் இங்க வந்து சட்டவிரோதமாக இருக்கிறார். அவரை திருப்பி அனுப்பும் பொழுது இலங்கை ஏற்காவிட்டால் இலங்கையிலிருந்து இங்கு வருவதற்கு விசா தடைகள் இருக்கும். உதாரணத்துக்கு மனித உரிமைகள் தொடர்பான ஐரோப்பிய மாநாட்டின் கீழ் குடும்ப வாழ்க்கைக்கான உரிமை இடம்பெயர்வு வழக்குகளில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதில் மாற்றங்கள் செய்யப்பட இருக்கின்றன. மேல் முறையீடுகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த இருக்கின்றார்கள். ஆகவே இங்கு ஒரு பிரத்யேக கருத்து கணிக்கின் கருத்து கணிப்பின்படி இங்கிலாந்துக்குள் நுழையும் மக்களின் எண்ணிக்கையில் ஒரு சரிவு இருந்த போதிலும் பெரும்பான்மையான இங்கிலாந்து வாக்காளர்கள் குடியேற்றம் அதிகரித்து வருவதாக நம்புகின்றார்கள். ஏன்? இங்க உள்ள மீடியா புரபகண்டா அப்படி இருக்குது. இவர்கள் வருகிறார்கள், வந்து எங்களுடைய நாட்டை நாசமாக்குகின்றார்கள் என்று சொல்லி மீடியாவில பேசி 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 குடியேற்றவாசிகளுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி சொல்லி மக்களும் இப்பொழுது குடியேற்றவாசிகளை வெறுக்கின்ற ஒரு நிலைமை வந்திருக்கிறது. சமீபத்திய மாதங்களில் குடியேற்றம் குறித்து கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து வரும் கெய்ஸ்டர்மரின் நிர்வாகத்துக்கு இந்த முடிவுகள், அதாவது மக்கள் சொல்கின்றார்கள் இங்க குடியேற்ற குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் திறன் கெய்ஸ்டர்மருக்கு இல்லை என்று சொல்கின்றார்கள். ஆகவே இது பெரிய ஒரு அடியாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூனில் முடிவடைந்த ஆண்டில் இங்கிலாந்திற்கு இடம்பெயர்வு நிகர இடம்பெயர்வு மூன்றில் இரண்டு பங்குக்கு மேலாக குறைந்திருக்கிறது. ஆனால் கோவிட்டுக்கு பிந்தைய நிலைமையில் அறுபத்தேழு வீதம் தற்பொழுது இறுக்கமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் மக்கள் நினைக்கிறார்கள் இந்த குடியேற்றவாசிகளால் தான் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆகவே அவரை அவர்களை கைது செய்து எவ்வாறாவது திருப்பி அனுப்ப வேண்டும் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் கைதுகள் நடைபெற்று வருகின்றன. மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப வேலைக்கு போகணும், அந்த சூழ்நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு போய் தடுத்து வைக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்படும் நிலைமை இருக்கிறது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடிவடைந்த ஆண்டிலே நாற்பத்தி மூவாயிரம் பேர் சிறிய படகுகளில் வந்திருக்கிறார்கள். இங்கே பிரான்சிலிருந்து வந்திருக்கிறார்கள். இது முந்தைய ஆண்டை விட முப்பத்தி எட்டு வீதம் அதிகம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாற்பத்தி ஆறாயிரம் பேர் வந்தார்கள். சிறிய படகுகளில் வருபவர்கள் இங்கிலாந்துக்கு வரும் மக்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கையில் ஒரு சின்ன விகிதாசாரம் தான். ஆனாலும் கூட ஐந்து வீதத்துக்கும் குறைவானவர்கள் தான். ஆனாலும் கூட மீடியாக்கள் இதனை ஊதி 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 பெருப்பித்து இப்பொழுது இவர்களை கண்டாலே, யாரை அகதிகளை கண்டாலே இவர்கள் வெறுக்கின்ற அளவுக்கு மீடியாக்கள் இவ்வளவு பிரச்சாரம் செய்துவிட்டன. எனவே கைதுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன என்பதுதான், இம்முறை மிக அதிகமான கைதுகள் நடைபெற்றிருக்கின்றன என்பதுதான் உண்மையான தகவல். நல்லது, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.